இப்ப மதராசி படத்துல அந்த மாதிரி ஒரு காட்சி, நிறைய காட்சிகள் இருக்கிறதா விமர்சிக்கப்படுது. நீங்க பாத்தீங்களா?
நிறைய காட்சியில் குறிப்பிட்ட ஒரு காட்சியை எப்படின்னா, அந்த வில்லன் என்ன பண்ணுறான், தமிழ்நாட்டு முழுக்க துப்பாக்கி கலாச்சாரத்தை பரப்பணும், அதை வச்சு அந்த துப்பாக்கிக்கெல்லாம் விற்கிறக்கூடிய ஒரு பிஸ்னஸை பண்ணணும்னு சொல்லி ஒரு மாஃபியா இது பண்ணுறான். அதற்கு அவன் என்ன பண்ணுறான், முதல் முறையாக ஒரு 100 பேருக்கு இலவசமாக துப்பாக்கி தர்றாராம். அதை வெள்ளைக்காரன் பண்ணால ஆரம்பத்தில் என்ன பண்ணான்னா, வந்து அப்போல்லாம் நமக்கு தேநீர் இது காஃபி வந்து நமக்கு பழக்கம் இல்லாத சூழலில் இலவசமாக காஃபி குட்டைகள்லாம் கொடுக்குறது, அதுக்கப்புறம் அதுக்கு விலை வச்சதுன்னு சொல்லுவாங்க பழைய வரலாறு. அந்த மாதிரியான ஒரு மெத்தடில் அவன் கொடுக்குறான் அப்படின்னு. அந்த மாதிரி கொடுக்கக்கூடிய 100 பேர் கொடுக்கறதாக அந்த படத்தில் வருது. அதில் வந்து எப்படி ஒரு 15-16 பேர் கொடுக்குற மாதிரி சீன் காட்டுறாங்க. அதில் ஒருத்தர் மட்டும்தான் நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவர், அவருடைய பையன் வந்து ஓரளவு பெரிய பள்ளிக்கூடத்தில் படிக்கிறவன் அந்த துப்பாக்கி எடுத்து வந்துடுறதா ஒரு காட்சி. மீதி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா குப்பை தொட்டிட்டு நிற்கிற இருக்கிற ஒரு அப்பாவி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வடசென்னை அந்த சென்னை தமிழ் பேசக்கூடிய ஒருத்தன், அப்புறம் இன்னொருத்தன் கஞ்சா அடிக்கிறவன், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களை ஒரு பொருளாதார ரீதியாகவும் சரி சமூக ரீதியாகவும் சரி அவங்கள்ட்ட அந்த துப்பாக்கி போகிறதாக அந்த காட்சிகள் இருக்குது. இது வந்து இது ஏன் வந்து வேறு யாருமே துப்பாக்கிக்கான அந்த ஒரு இது பயன்படுத்தணும்னு என்ன இருக்காதா? இன்றைக்கி உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா அப்போ அமெரிக்காவில் தான் சின்ன சின்ன விஷயங்களுக்கு வந்து துப்பாக்கி சூடு நடக்குது. இப்போ அங்கே என்ன வந்து அங்கே பொருளாதார ரீதியாக அடிமட்டத்தில் உள்ளவன் தான் செய்கிறானா? நம்ம இன்றைக்கும் இந்த பார்க்குறோம்ல ஒன்று. ஏன் நம்ம நாட்டில் எடுத்துங்க, இப்போ இங்கேயே நடக்கக்கூடிய ஒரு துப்பாக்கி சம்பந்தமான சம்பவம்னா யார் அதிகமான ஒரு விஷயங்களை பண்ணுறது? இதெல்லாம் ஏன் அவங்க இது பண்ண மாட்டேங்கிறாங்க?